பாகனார் தான். நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி, அங்கே முதல்ல வந்து நமக்கு அருள் செய்யக்கூடியது மாதொரு மாதுனா பெண், மாது ஒரு பாகன், பெண்ணை ஒரு பாகமாக உடையவன் நடராஜர். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதான் யாதொரு தெய்வம் கண்டீர் நமக்கு அருள் செய்ய மாதொரு பாகனார் தான் வருவார். அதனால எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கடவுள் இல்லை கடவுள் இருக்கு அதெல்லாம் வந்து அது அன்று தொட்டு இன்று வரைக்கும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்க கிட்ட வாதிட்டோம்னு வச்சுக்கோங்க, வாதிடுவதற்காக நூல் படிக்கக்கூடாது. வாதி மோதி நூல் கற்றிடுவோரும் என்பார் அருணகிரிநாதர். வாதுவதற்காக என்ன செய்யக்கூடாது? நூல் படிக்கக்கூடாது. ஞானத்துக்காக ஆன்ம பக்குவத்துக்காக மட்டுமே நம்ம என்ன செய்யணும்? அந்த நூல்களை எல்லாம் பயிற்சி பண்ணி படிக்கணும். அப்படி படிப்பதற்கு கூட அவனுடைய அருள் கடாட்சம் இருக்கணும், முன்னை செய்த தவங்கள் எல்லாம் இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் தான் அது நமக்கு சாத்தியமாகும். இல்லைன்னா அது என்ன செய்யாது? சாத்தியப்படாது. அதனால தான் அவன் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அப்படின்னாரு மாணிக்க வாசகர் சிவபுராணத்திலேயே. இப்போ என்ன செஞ்சேன்? அறம் செய்தால் அன்பு வரும். அந்த அன்பை எப்படி பெறணும்னா அறம் செய்யணும். அறம் செஞ்சால் என்ன வரும் தெரியுமா? கோபம் தான் வரும். அறம் செஞ்சா கோபம் தான் வரும். ஒரு இடத்துல அன்னதானம் போடுதாங்க, நம்ம இப்போ நான் கொடுக்குறேன், ரெண்டாவது வாங்கினவனே வந்தா அன்னதானம் பண்ணுவது அறம் தானே, வாங்கினவனே வந்தா என்ன வரும்? அறம் செய்தால் அன்பு வருமா? இங்கே கோபம் வரும். அதனால தான் 60 சினம் அடுத்தடி போட்டார். அறம் செய்தால் அடுத்த 60 சினம். எங்கே அறம் செய்யறோமோ அங்கே கோபத்தை கிளப்புவாங்க. 60 சினம். சினம்னா என்ன? கோபம். யாருக்காவது கோபம் வருதா? வீட்டில் சண்டை இல்லை அது இதுன்னு சொல்லி ஏதாவது ஏதோ ஒரு விஷயத்துக்காக கோபம் வரும். மனதை என்ன செய்யணும்? ஆற போடணும். ஆற போட்டால் என்ன செய்யும்? சினம் எங்கே இருக்குன்னு தெரியாமல் போயிடும். அதான் 60 சினம். சரி, அறம் செய்தால் அன்பு வரும். அன்பு வந்தால் அருள் வரும். அன்புக்கும் அருளுக்கும் என்ன வித்தியாசம்? தொடர்புடையவர் மாட்டு வைப்பதுக்கு பேர் அன்பு, தொடர்பில்லா மாட்டு வைப்பதுக்கு பேர் அருள். அது என்ன தொடர்புடைய மாட்டு, தொடர்பில்லா மாட்டு? கொஞ்சம் வார்த்தைகள் புரியல, அப்படித்தானே? நமக்கு சம்பந்தப்பட்டவங்களுடைய மேலே வைக்கிறதுக்கு பேர் அன்பு. மனைவி, மக்கள், குழந்தை, அன்னை, இல்லை இல்லை இல்லையா? தொடர்பில்லா மாட்டுன்னா நமக்கு சம்பந்தமே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நம் குழந்தை விளையாண்டுக்கிட்டு இருக்கு, கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்தோடனே நம்மளுடைய நெஞ்சு எப்படி பதறும்? துடி துடிக்கும். அதுக்கு பேர் அன்பு. நம்ம குழந்தையோடைய குழந்தை மாதிரி இன்னொரு குழந்தை விளாண்டுக்கிட்டு இருக்கு, நம்ம குழந்தை மாதிரியே இன்னொரு குழந்தை விளாண்டுருக்கு, அந்த குழந்தை விழுந்துருச்சு. எப்படி நம்ம குழந்தை விழும்போது நம்மளுடைய நெஞ்சானது பதபதச்சதோ அதே அளவு, சம அளவு ரொம்ப முக்கியம். அதே சம அளவுக்கு நம்மளுடைய நெஞ்சு பதபதக்கி துடி துடிக்கினா அதற்கு பேர் அருள். அதற்கு பேர் அருள். அன்புக்கும் அருளுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான்.
அதான் தொடர்புடையார் மாட்டு வைப்பதுக்கு பேர் அன்பு, தொடர்பிலா மாட்டு வைப்பதற்கு பேரு அருள்.
இரக்கம்னு ஒரு பொருள் வரும்.
அப்ப அறம் செய்தால் அன்பு வரும். அங்கதான் அன்பு விளையும். அறம் செய்ய செய்யதான் அன்பு என்ன செய்யும்? விளையும். ஏன்? அவன் கோபத்தை மூட்டுவான், அதை ஆற போட்டு ஆற போட்டு எல்லாம் இந்த உலகத்தை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், புரிதல் தன்மைக்கு கொண்டு வரும்போது அந்த பக்குவம் பெறும் இல்லையா? பக்குவம் பெறும்போது எல்லா உயிரையும் தன்னுயிராக நேசிக்கக்கூடிய தன்மை வரும். அப்படி தன்மை வரும்போது தான் அன்பு அங்கே விளையும். அறம் செய்தால் அன்பு வரும், அன்பு வந்தால் அருள் வரும், அருள் வந்தால் தவம் வரும், தவம் வந்தால் சிவம் வரும். இதுதான் தாத்பரியம். இதெல்லாம் நமக்கு சொல்லக்கூடியது எதுன்னா அந்த சைவ சமயம் மட்டும்தான். நம்ம சிந்தைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் நமக்கு சொல்றது சைவ சமயம் மட்டும்தான். அதனால தான் நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி அங்கே மாதொரு பாகன் வருவார்னு சொன்ன இல்லையா, அது ஒரு பக்கம். நம்ம ஆன்ம பக்குவம் அடையணும், இந்த தெளிவு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம மற்ற சமயங்களெல்லாம் இருந்தாலும் சைவ சமயத்தை பின்பற்றினாலே ஒழிய இந்த ஆன்ம தெளிவு நமக்கு என்ன செய்யாது, கிடைக்காது. அந்த ஆன்ம தெளிவு கிடைக்கணும்னா சைவ சமயம்னா நெறி, அவ்வளவுதான். அது ஒரு இதா நினைச்சு அதை இப்போ அதுக்கு இதுக்கு மதத்தை சண்டை போடுவாங்க. சமயங்கிறது ஒரு நெறி. ஆறுகள் பலவாக இருந்தாலும் போய் சேரக்கூடிய இடம் கடல் தான். அது மாதிரி மதங்கள் பலவாக இருந்தாலும் போய் சேரக்கூடிய இடம் இறைவனாகிய ஒருவன் இடத்துல தான்.
நதினா ஆறு, என்ன கடல்.
இறைவன் ஒருவன் தான். அதுதான் முதல்ல இருந்து நான் சொல்லிக்கிட்டு வரேன் இல்லையா? இப்போ இந்த சமயத்துல சைவ சமயத்தை ஏன் பின்பற்றணும், அந்த நெறியை ஏன் பின்பற்றணும்னா இந்த ஆன்ம பக்குவம், ஆன்ம முதிர்ச்சி, நமக்கு இந்த ஞானத்தை தோற்றுவிக்கக்கூடிய தன்மை அவ்வப்போது தோன்றும் போதுதான் நமக்கு இது வந்து கிடைக்கும்.
இத்தான் நேத்து ஒண்ணு சொன்னாங்க. அதாவது என்னமோ சொல்லி அதுல சைவ நெறியே இதுன்னு சொல்லி யாரோ.